بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இந்த நவீன தௌஹீத்வாதிகளாக இருக்கக்கூடிய, அதாவது அண்ணன் பிஜே அவர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய மக்கள், இவர்களுடைய பேச்சை பார்க்கும்போது மிக ஆச்சரியமாகவும் இன்னொரு ரூபத்தில் மிக பரிதாபமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால், அண்ணன் பிஜே மட்டும்தான் என்னவா, அவர் வந்து பன்முக திறமை கொண்டு வரான். இமாம் புகாரி ரஹிமுல்லாவோடு அவரை வந்து ஒப்பிட்டு பேசுகிறாங்க. இமாம் புகாரி வந்து அவங்க ஹதீஸ் துறை அறிஞர் மட்டும்தானா, பன்முக திறமை கொண்டவர் அல்ல என்று இவங்க வந்து வாய்க்கூசாமல் பேசக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அந்த கொடுமையை நீங்கள் பாருங்க.
இந்த காலத்தை பொறுத்தளவுல அறிஞர் பிஜே அவர்கள் ஒரு துறையில் பங்காற்றுபவரா? ஹதீஸ் துறையில அவர் மார்க்க துறையில மட்டும் பங்காற்றுபவரா? தஃசீர் பண்ணி இருக்கிறார், ஹதீஸ் கலையை பிரிச்சு மேய்கிறார், எல்லா செய்திகளையும் தெளிவான இஸ்திகாமத்தான உறுதியான முடிவுகளை வழங்குகிறார். அதே நேரத்துல மார்க்க ரீதியான பணி மட்டும் அவருடைய பணியா? சமூகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுகிறார். இவரை புகாரி இமாமோடு நீங்க ஒப்பிட்டு எப்படி பேசுவீங்க? இந்த காலத்தில், தற்போது இருக்கக்கூடிய காலத்தில் அறிஞர் பி ஜே அவர்களை போன்று பல்முக துறைகளில் பணியாற்றக்கூடிய ஒரு அறிஞரை உங்களால் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. இதுல ஏற்பட்ட பொறாமல தான் புகாரியை விட பிஜே பெருசா? இந்த ஒப்பிடுதல் செய்தால் நாங்கள் சொல்வோம் புகாரி என்பவர் ஹதீஸ் என்ற துறையில் மட்டும்தான் இருந்தார். நாங்கள் சொல்வோம் புகாரி என்பவர் ஹதீஸ் என்ற துறையில் மட்டும்தான் இருந்தார். சமூகத்துக்காக வேண்டி பாடுபட்டு பிரச்சனைகளை சந்தித்தவரா? ஹதீஸ் துறையில் சாதனை படைத்தார், ஞாபக சக்தியில் உயர்ந்த நிலையில் இருந்தார், முஹத்திஸீனாக அவருடைய பணியை ஆற்றினார். பல்முகங்களாக பல்முக துறைகளில் ஈடுபட்ட ஒரு அறிஞராக பார்க்க முடியவில்லை. பல்முகங்களாக பல்முக துறைகளில் ஈடுபட்ட ஒரு அறிஞராக பார்க்க முடியவில்லை.
அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இவர் பேசுகிறாருன்னு பாருங்க. இமாம் புகாரி ரஹிமுல்லா பற்றியான அடிப்படை விஷயத்தை கூட அறியாமல் வந்து பேசுகிறாங்கன்னா, அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் அண்ணன் பிஜே சொல்லக்கூடிய கருத்தை மட்டுமே உள்வாங்கிக் கொண்டு அதை மட்டுமே கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய மக்களாக இருப்பாங்க என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இமாம் புகாரி ரஹிமுல்லா அவங்க வந்து ஹதீஸ் துறை அறிஞர் மட்டும் சொல்றாருன்னா, இந்த வார்த்தை சொல்லக்கூடிய நபர் நிச்சயமாக சஹீஹுல் புகாரியினுடைய அடிப்படை அம்சத்தை கூட அறியாத ஒரு நபரைத்தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா, இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் அந்த சஹீஹுல் புகாரியை தொகுத்த முறை இருக்கா இல்லையா, இந்த முறை என்பது அதுவே வந்து ஃபிக்குஹு துறை சார்ந்து மசாயில் ஃபிக்குஹு மசாயில் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக தலைப்பிட்டு தலைப்பிட்டு இமாம் அவர்கள் அந்த சஹீஹுல் புகாரியை வந்து அழகாக தொகுத்திருக்கிறாங்க. இமாம் புகார் ரஹிமுல்லா உடைய சஹீஹுல் புகாரியுடைய அந்த விஷயத்தை விளங்குவதாக இருந்தால் அறிஞர் பெருமக்கள் ஒரு அடிப்படையான உசூலை சொல்லுவாங்க.
ஃபிகுஹு இமாம் புகாரி அலா தர்ஜுமதி, இமாம் புகாரி ரஹிமவுல்லாவினுடைய அந்த சட்ட விளக்கத்தை பார்ப்பதாக இருந்தால் நீங்கள் இமாம் புகாரி ரஹிமுல்லா இட்ட தலைப்பை பாருங்கள் என்று சொல்வார்கள். அப்ப அந்த அடிப்படையில் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவங்களுடைய கிதாபிலே அவங்க கொண்டு வந்த ஹதீஸுக்கு ஒவ்வொரு ஹதீஸையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட சில ஹதீஸ்களை வந்து என்ன செய்வாங்க, தலைப்பின் கீழாக தலைப்பு ரீதியாக வந்து பிரித்து பிரித்து சொல்லியிருப்பாங்க. அவ இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த தலைப்பை வைத்து என்ன செய்யலாம், அந்த ஹதீஸ்களை நம்ம வந்து அழகாக அழகாக புரிந்து கொள்ளலாம். அந்த ஹதீஸ்கள் என்ன கருத்தை சொல்கிறது என்பதை வந்து அந்த தலைப்பை வைத்து நம்ம என்ன செய்யலாம், இலகுவாக புரிந்து கொள்ளலாம். இந்த அடிப்படை தெரியாம என்ன பண்றாங்க, இமாம் புகார் ரஹிமுல்லா வெறுமனே ஹதீஸ் கலை மட்டும் அறிஞர் தான், ஹதீஸை தொகுத்து அதை கொண்டு வந்து சேர்த்தாரு, அதை மனப்பாடம் செஞ்சு சொன்னாரு, மனன சக்தி மட்டும்தான் அவருக்கு இருக்குது, வேற திறமை இல்லைன்னு சொல்றாங்களே, இவர்கள் சஹீஹுல் புகாரியுடைய அமைப்பை இவங்க வந்து உள்வாங்கினாங்களா என்று தெரியாது. ஏன்னா இமாம் புகார் ரஹிமுல்லா ஒவ்வொரு தலைப்பு தலைப்பு இட்டு ஒவ்வொரு சட்ட விளக்கமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த கிதாபை வந்து தொகுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படை தெரியாத என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இமாம் புகாரி ரஹிமுல்லா குரங்கு விபச்சாரம் செய்த ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த செய்தி எதுக்கு கொண்டு வந்தாங்க, இந்த குரங்கு வந்து விபச்சாரம் செய்யுமா, இந்த அடிப்படை புரிதல் இமாம் புகாரிக்கு இல்லையான்னு சொல்லி இமாம் புகாரி ரஹிமுல்லா அவங்கள வந்து டேமேஜ் பண்ணுவாங்க. ஆனா அந்த செய்தியை விளங்குவதற்கு என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா அந்த தலைப்பை பார்க்கணும். இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் அந்த செய்தியை வந்து சட்டத்தை சொல்வதற்காக கொண்டு வரவில்லை. அப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னு சொன்னா குற்றவியல் சட்ட தலைப்பில் அதை கொண்டு வந்திருப்பாங்க. அந்த தலைப்பில் அவங்க கொண்டு வரல. ஆ நபி தோழர் சிறப்பில் என்ன பண்றாங்க, அந்த செய்தியை கொண்டு வராங்க. ஏன்னு சொன்னா அறிவிப்பாளர் வந்து அறியாமை காலத்தில் வாழ்ந்தவர் என்று அந்த அறியாமை காலத்தில் அந்த அறிவிப்பாளருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி அவர் உறுதிப்படுத்த வேண்டும். அறிவிப்பாளருடைய அந்த கால சூழ்நிலையை உறுதிப்படுத்துவதற்காக கொண்டு வந்தாங்களே தவிர அந்த செய்தியை வைத்து சட்டம் சொல்வதற்கு கொண்டு வரல. அப்ப அந்த தலைப்பை பார்த்து என்ன செய்யலாம், இலகுவா நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த அடிப்படை கூட என்ன பண்றாங்க தெரியாம தான் இவங்க இமாம் புகார் ரஹிமுல்லா அவங்கள வந்து டேமேஜ் பண்றாங்கன்னா, இந்த இவங்க யார் மீது யாருக்கு வந்து காழ்ப்புணர்ச்சி பொறாமை இருக்கிறது? அண்ணன் பிஜே மீது மற்றவங்களுக்கு பொறாமை இருக்கா, அல்லது பிஜே அவர்களுக்கு இமாம் புகாரி மீது பொறாமை இருக்குதா? எதற்காக இமாம் புகார் ரஹிமுல்லாவினுடைய அடிப்படை புரியாம அவங்கள வந்து டேமேஜ் செய்யணும்? இதை மக்கள் புரிந்து கொள்ளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமாம் புகார் ரஹிமுல்லா வந்து சஹீஹுல் புகாரி மட்டும் தோக்கலை. பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சஹீஹுல் புகாரி மட்டும்தான் தொகுத்ததை போல பேசுவாங்க. அவங்க அந்த சஹீஹுல் புகாரியை மட்டும் தொகுக்கலை. மாறாக இமாம் புகார் ரஹிமுல்லா வந்து பன்முகை பன்முக திறமை கொண்டவராக இருந்தாங்க. அவங்களுடைய தொகுத்த நூல்களை நீங்க பாருங்க, அதாவது அவங்க வரலாற்று ரீதியாக மிகப்பெரிய ஒரு பங்காற்றி இருக்கிறாங்க.
தாரிகுல் கபீர், தாரிகுல் சகீர், தாரிகுல் அவுசத்துன்னு சொல்லக்கூடிய, அதாவது சிறிய வரலாறு, நடுநிலை வரலாறு என்று சொல்லி பெரிய வரலாற்று நூல் என்று அவங்க இப்படியெல்லாம் நூல்களை வரலாறு ரீதியாக நூல்களை தொகுத்திருக்கிறாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வரலாற்று ஆசிரியருடைய இடத்தில் இருக்கிறாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து அறிவிப்பாளருடைய அந்த ஹதீஸ் கலை சார்ந்து ஹதீஸ் கலை நூல்களை தொகுத்திருக்கிறாங்க. லுஆஃபாவுல் கபீர், லுஆஃபாவுல் சகீர்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளருடைய அவருடைய நன்மை மற்றும் தீமை பற்றி பேசக்கூடிய அந்த புத்தகத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவங்க தொகுத்திருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இதை வந்து ஹதீஸ் கலையில் அவங்க பங்காற்றிய பங்களிப்பு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிக்ஹு துறை எடுத்துக்கொண்டா, அதாவது ஃபிக்ஹு மசாயின்னு சொல்லக்கூடிய சட்ட திட்டங்களை பேசக்கூடிய அந்த துறை எடுத்துக்கொண்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஃபுல் எதைன்னு சொல்லக்கூடிய தொழுகையில் கையை உயர்த்த வேண்டும் என்பதற்கான சான்றுகளை கொண்டு வந்து ஒரு புத்தகத்தை தொகுத்திருக்கிறாங்க. அதே போல் வந்து அல் ஹிராத்து ஹல்ஃபல் இமாம், இமாமுக்கு பின்னால் நிற்கக்கூடியவர்கள் கிராத்து ஓத வேண்டுமா, சுன ஃபாத்தியா உங்கள் மீது ஓத வேண்டுமா ஓதக்கூடாதா என்ற தலைப்பில் வந்து ஒரு புத்தகத்தை தொகுத்திருக்கிறாங்க. இது ஃபிக்ஹு சார்ந்த ஒரு அமைப்பில் அவங்க செய்த தியாகம், அவங்க செ செலுத்திய பங்களிப்பு. இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகீதா துறையில் அகீதா இமாம் புகார் ரஹிமுல்லான்னு சொல்லி அவங்க எடுத்து சொல்லி மக்களுக்கு எடுத்து சொல்லி அதன் மூலமாக தொகுக்கப்பட்ட அகீதா கொள்கை சார்ந்த புத்தகமும் வந்து இமாம் புகாரி ரஹிமுல்லாவால் இந்த சமுதாயத்திற்கு பங்களிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இமாம் புகார் ரஹிமுல்லா வந்து மறுப்பு எழுதுனாங்க, மக்களுக்கு மறுப்பு எழுதி நிறைய தொகுத்துருக்கிறாங்க. இமாம் சஹீல் புகாரியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலைப்பை என்ன பண்ணியிருப்பாங்க, மறுப்பாக கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது ஈமான் கூடும் குறையும் என்று தலைப்பு போட்டிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அன்றைய காலத்தில் உள்ள மக்கள் ஈமான் கூடாது குறையாது என்ற தவறான கொள்கையில் இருந்தாங்க. அப்போ அந்த மறுபடிக்கும் முகமாக இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் சஹீல் புகாரிக்கு தலைப்பிடும் பொழுதே தலைப்பிலேயே மறுப்பை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதே போல் தனியாக என்ன பண்ணாங்க, புத்தகத்தை போட்டிருக்கிறாங்க. அதாவது இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் ஜஹமியான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு எதிராக கித்தாபு போட்டாங்க. அதாவது ஹல்கு அஃஆலுல் இபான்னு சொல்லக்கூடிய அடியார்களுடைய செயல்பாடுகள் படைக்கப்பட்டது என்று என்ன பண்றாங்க, தவறான வாதத்தை வைக்கிறாங்க. அந்த வாதத்திற்கு மறுபடிக்கும் முகமாக இமாம் அவர்கள் இந்த தலைப்பிட்டு ஹல்கோ அஃஆலுல் இபாதுன்னு சொல்லக்கூடிய புத்தகத்தை என்ன பண்ணாங்க, இந்த சமுதாயத்திற்கு தொகுத்து மறுப்பு மறுப்பு நூலாக பங்களிப்பு செய்தார்கள். அப்ப மறுப்பு விஷயத்திலும் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள் என்று நம்ம புரிந்து கொள்ளணும். இது அவங்க வந்து மறுப்பளிக்கும் விஷயத்துல சிறந்து விளங்கியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஹ்லாக்க சம்பந்தமாக, நற்குணங்கள் சம்பந்தமாக இமாம் புகார் ரஹிமுல்லா அவங்க ஒரு கிதாபை தொகுத்திருக்கிறாங்க. அது பிரபலியமான ஒரு நூல் என்னன்னு சொன்னோம்னா அதபுல் முஃப்ரதுன்னு சொல்லக்கூடிய பிரபலியமான நூல். பொதுவான குணா ஒழுக்கங்கள் சார்ந்த ஹதீஸையில் என்ன பண்ணியிருப்பாங்க, புகாரில் இடம்பெறாத இன்னும் அதாவது ஏற்றுக்கொள்ள தகுந்த மற்ற மற்ற ஹதீஸ்களை கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, அந்த கிதாபில் தொகுத்தாங்கன்னு பார்க்குறோம். சஹீஹ் புகாரி என்பது முழுக்க முழுக்க ஆணித்தரமாக உள்ள சஹீஹான ஹதீஸை மட்டுமே தொகுத்திருப்பாங்க. இந்த அதபுல் முஃப்ரன்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் நூலை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒழுக்கங்கள் சார்ந்த ஹதீஸ்களை கொண்டு வந்திருப்பாங்க. அதில் வந்து சஹீஹ் புகாரியில் இடம்பெறாத அல்லது வந்து சஹீஹ் புகாரிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த தரத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களை ஃபுல்லாக தொகுத்திருப்பாங்க. இப்படியாக நற்குணம் சார்ந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. அதே போல் வந்து பிர்ருல் வாலிதைன்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது என்ற தலைப்பிலும் அவங்க நற்குணம் சார்ந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த இமாம் புகார் ரஹிமுல்லா அவர்கள் ஹதீஸை தேடுவதற்காக பல்லாயிரக்கணக்கான அவ்வளவு கிலோமீட்டர் என்ன பண்ணாங்க, எல்லா நகரத்திற்கும் பகதாது, மக்கா, மதீனான்னு சொல்லக்கூடிய எல்லா நகரத்திற்கும் கல்வியை தேடி சென்று சமூகத்திற்கு மிகப்பெரிய பங்கு சேர்த்தாங்க. இமாம் புகாரி மூலம் சமூகத்துக்கு வந்து பங்கு சேர்க்கணும்னு சொல்றாருன்னா இந்த அளவிற்கு அடிப்படை புரியாமல் இருக்கிறாங்கன்னு பாருங்க. அவங்க ஹதீஸை கொண்டு வந்து சேர்த்ததை சமூகத்துக்கு செய்த மிகப்பெரிய பங்களிப்பு. அவங்க ஹதீஸ் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு நம்ம வந்து பல விஷயத்துல வந்து நம்ம வந்து மார்க்க சட்டத்தை வந்து அறிந்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க, ஹதீஸை வந்து கொண்டு வந்து மிகப்பெரிய பங்காற்றுனாங்க. அதற்காக வந்து பல்வேறு முயற்சிகளை செஞ்சாங்க. தானாக பய பிரயாணம் மேற்கொண்டு தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் அந்த ஹதீஸை சேகரிப்பதற்காக பயணம் செய்யும் பொழுது அதிலேயே என்ன பண்ணாங்க, செலவழிச்சாங்கன்னு பார்க்குறோம். இவ்வளவு அவங்க வந்து பங்காற்றி இருக்கும் பொழுது என்ன சொல்றாங்க, இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் வந்து பன்முக திறமை கிடையாது, சமூகத்துக்கு பங்காற்றவில்லைன்னு சொல்றாங்கன்னா எந்த அளவிற்கு இவங்க இவர்களை வந்து அண்ணன் வந்து உருவாக்கி இருக்கிறார் என்று மக்கள் புரிந்து கொள்ளுங்க. ஏன் இமாம் புகாரியை வந்து மட்டப்படுத்துறாங்க, அவர் மனிதர் தான், அவருக்கு தவறே வராதான்னு சொல்லி சஹீஹ் புகாரியை வந்து மட்டப்படுத்துவதற்கு காரணம் என்ன, நல்லா வந்து புரிந்து கொள்ளுங்க. இந்த சஹீஹ் புகாரி என்பது இந்த உம்மத்தை அங்கீகாரம் வழங்கியது. ஒரு யாருமே மறுக்க முடியாத அளவிற்கு இந்த உம்மத்தை அங்கீகாரம் வழங்கியிருக்குன்னு சொன்னோம்னா நிச்சயமாக அதுல அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அங்கீகரிக்க போய் தான் இந்த உம்மத்தை ஏற்றுக்கொள்ளலாம் வச்சிருக்கிறான். ஏன்னா சத்தியத்தில் உள்ள கூட்டம் வந்து அதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்கன்னா அப்போ வந்து இதில் வந்து சரியான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கிறது, அல்லாஹ்வின் தூதரை தொட்டும் நம்பகத்தன்மையான ஹதீஸ்கள் மட்டும்தான் இடம்பெற்றிருக்கிறது என்பதை வந்து அல்லாஹ் என்ன பண்றான், இந்த உம்மத்தை ஏற்க வைத்து உம்மத்தை சாட்சி பகர்ந்து இந்த அவ்வளவு வலுவான நூலாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இமாம் புகார் ரஹிமுல்லா அவங்க இந்த சஹீஹ் புகாரியை தொகுப்பதற்கு முன்பதாக ஒரு ஹதீஸை கேட்டாங்கன்னா அதே ஹதீஸை பத்து நபர்கிட்ட கேட்பாங்கன்னு பார்க்குறோம். இப்படி எல்லாம் வந்து அவங்க ஆணித்தரமாக தொகுத்திருக்கும் போது அந்த புகாரிக்கு தவறு வரும். நம்ம தனி நபராக உட்கார்ந்து தனி நபர்கிட்ட மட்டும் கேட்டு அவங்க சஹீஹ் புகாரியை தொகுத்ததை போல வந்து என்ன பண்றாங்க, இமாம் புகாரிக்கு தவறு வராதான்னு கேட்குறாங்கன்னா அப்போ எந்த அளவிற்கு இமாம் புகாரி கிதாபியினுடைய அடிப்படைகளை மறைத்து விட்டு அவங்க பேசுறாங்க. பத்து நபர்கிட்ட கேட்டு ஒரு ஹதீஸை பதிவு பண்ணாங்கன்னா எப்படி அதில் தவறு ஏற்படும்? இந்த இதையெல்லாம் என்ன பண்றாங்க, மறைத்து விட்டு இன்னும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மேற்கொண்ட நிபந்தனைகள் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் மற்ற இமாம்கள் யாரும் மேற்கொள்ளாத அளவிற்கு கூடுதலாக என்ன பண்ணாங்க, அறிவிப்பாளர் அந்த யார் யாரிடமிருந்து அறிவிக்கிறாரோ அந்த காலத்தில் வாழ்ந்திருந்தா போதும் மற்றவங்கள்ட்ட. ஆனால் இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் என்ன செய்யணும், அந்த அறிவிப்பாளர் அன்றைய காலத்தில் வாழ்ந்து சந்தித்த ஏதாவது சம்பவத்தை அல்லாஹ்வின் மீது சாட்சி சொல்லி சொல்ல வேண்டும் என்ற கூடுதல் நிபந்தனையிட்டாங்க. அந்த நிபந்தனை அடிப்படையில் சொல்லப்பட்ட செய்தி தான் குரங்கு நான் அறியாமை காலத்தில் வாழ்ந்தேன், குரங்கு வந்து விபச்சாரம் பண்ணதை போல எனக்கு இருந்ததுன்னு சொல்லி அந்த அறிவிப்பாளர் தன் கருத்தை சொல்றார், அதை அவங்க பதிவு பண்றாங்க. அப்ப இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் எல்லா அறிஞர்களும் மேற்கொண்ட அளவை விட கூடுதலாக முயற்சி செய்து ஹதீஸை தொகுத்தாங்க. பன்முக திறமை கொண்டவராக இருந்தாங்க. அவங்க ஹதீஸை சேகரிப்பதற்கு அவ்வளவு காலங்கள் செலவழித்தும் கூட இவ்வளவு கித்தாபுகளை தொகுத்து கொடுத்துருக்குறாங்கன்னு சொன்னோம்னா எவ்வளவு வந்து இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் வந்து கல்வியை சேர்ந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. அப்போ இதை புரியாமல் என்ன பண்ணுறாங்க, இந்த அண்ணன் பிஜே வந்து எதுக்கு இப்படி டேமேஜ் பண்ணுறாருன்னா அப்போ அவருடைய கருத்தங்க அங்கே நிற்கணும். சஹீஹ் புகாரி ஹதீஸை மறுப்பதாக இருந்தால் அந்த புகாரியுடைய நம்பகத்தன்மை அனைத்தையும் குலைச்சாதான் அதை மக்களுக்கு ம மனசுல இருந்து அகற்றுனா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அவர் ஹதீஸை மறுப்பதை மக்கள் சரி காண்பார்கள் என்பதற்காக என்ன பண்றாரு, இது எல்லாம் வந்து டேமேஜ் பண்ணி பேசுறாருன்னா அப்ப யாருக்கு யார் மேல பொறாமை இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ளுங்க. இது போன்ற மக்கள் மார்க்கத்தை படிக்க, மார்க்கத்தில் படிக்க வேண்டிய அம்சம் நிறைய இருக்கிறது, எவ்வளவோ விஷயங்கள் படிக்க வேண்டியிருக்குது. அதையெல்லாம் படிக்காம என்ன பண்றாங்க, அண்ணன் பிஜேவுடைய ப அவரை மட்டும் பேச்சை மட்டும் கேட்டுக்கொண்டா அப்ப அவர் மட்டும் தான் அறிஞராக தெரிவார், மற்றவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அறிஞராக தெரிய மாட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தனி நபரை தக்லீத் செய்யக்கூடிய, தனி நபரை மதுஹபா உருவாக்கக்கூடியது சலஃபுங்கிறது அப்படி கிடையாது. சலஃபுனா என்ன, தனி இமாமி தனி சஹாபி பின்பற்றுவது கிடையாது. சத்தியத்தில் உள்ள கூட்டம் குர்ஆன் சுன்னாவை எப்படி விளங்குனாங்க, குர்ஆன் சுன்னா தான் மார்க்கத்தின் மூலாதாரம், அதை எப்படி விளங்குனாங்க என்று நாம் அதை எடுத்துக்கொள்வோமே தவிர தனி நபரை இது மாதிரி தக்லீத் பண்ணுவது சலஃப் மன்ஹஜ் கிடையாது. அப்ப இது வந்து மிகப்பெரிய வழிகேடான ஒரு பாதையாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட மக்கள் மார்க்க கல்வியை படியுங்கள். மார்க்க கல்வியை படித்தா மட்டும்தான் இந்த அடிப்படைகள் புரியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்க கல்வியை முறையாக படித்து தேறி அதன் மூலமாக சத்தியத்தை விளங்கக்கூடிய நல்ல மக்களாக மாறுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.